முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது வனபருவம் பகுதி பதினொன்று ஆ. தலைப்பு கொல்லப்பட்டான் கிர்மீரன். இது கிர்மீரவத பருவத்தின் தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: கிர்மீரன் பீமன் மோதல், பீமன் கிர்மீரனை கொல்வது, விதுரன் இவை யாவற்றையும் திருதராஷ்டிரனுக்கு சொல்வது, திருதராஷ்டிரன் துக்கமடைந்து சிந்தனையில் ஆழ்வது. இப்பொழுது வனபருவம் பகுதி பதினொன்று ஆ, கொல்லப்பட்டான் Kirmiran. Kirmira slain, Vanaparva section eleven B, Mahabharata in Tamil. இதற்குள் நுழைவோம். விதுரன் தொடர்ந்தான். தனது உறுதிமொழிகளில் உறுதியான அறம் சார்ந்த யுதிஷ்டிரன் இப்படி ராட்சசனால் சொல்லப்பட்டதும் அப்படி ஆகவே முடியாது என்று ராட்சசனை கிர்மீரனை கண்டித்தான். பிறகு பெரும் பலம் வாய்ந்த பீமன் தன்னை போல பத்தமுள்ள ஒரு மரத்தை வேகமாக பிடுங்கி அதன் இலைகளை உதிர்த்தான். எப்போதும் வெற்றி வாகை சூடும் அர்ஜுனன் சிறு காலத்திற்குள் இடியின் விசையைக் கொண்ட தனது காண்டீபத்தின் நாணை ஏற்றினான். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, ஜிஷ்ணுவை அர்ஜுனனை தடுத்த பீமன் மேகத்தை போன்று கர்ஜித்துக் கொண்டிருந்த ராட்சசனை அணுகி அவனிடம் நில் நில் என்று அந்த நரமாமிச உண்ணியிடம் தெரிவித்தான். இடுப்பைச் சுற்றி தனது ஆடைகளை இறுக்கிக் கட்டிக்கொண்டு தனது உள்ளங்கைகளை தேய்த்து கொண்டு உதடுகளை பற்களால் கடித்து மரத்தை எடுத்து கைகளில் ஏந்தி எதிரியை நோக்கி முன்னேறினான் பலம் வாய்ந்த பீமன். இடியை சுழற்றிச் செல்லும் மகவத்தை இந்திரனைப் போல பீமன் அந்த மரத்தை யமனின் கதாயுதம் போல தோன்றச் செய்து பெரும் பலத்துடன் அதை அந்த நரமாமிச உண்ணியின் தலையில் இறக்கினான். அடியால் தாக்குண்ட அந்த ராட்சசன் சற்றும் அசராமல் நின்றான். மறுபுறம் தனது கைகளில் இருந்த எரிகொள்ளியை சுழற்ற மின்னலை போல் அதை பீமன் மீது வீசினான். ஆனால் அந்த வீரர்களில் முதன்மையானவன் பீமன் தனது இடது காலால் அதை அணைத்து வந்த வேகத்தில் அது ராட்சசனை கிர்மீரனை நோக்கிச் செல்லுமாறு செய்தான். பிறகு அந்த கொடுமையான கிர்மீரன் தனது பங்குக்கு ஒரு மரத்தை திடீரென பிடுங்கி கதையுடன் கூடிய யமனைப் போல போர் புரியத் தொடங்கினான். மரங்களுக்கு பெரும் சேதத்தை உண்டாக்கிய அந்த சண்டை பழங்காலத்தில் ஒரு பெண்ணுக்காக வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இடையில் நடந்த சண்டை போல இருந்தது. போரிடுபவர்களின் தலையில் அடிக்கப்பட்ட மரங்கள் அனைத்தும் யானையின் தலையில் தூவப்பட்ட தாமரை துணுக்குகள் போல துண்டு துண்டாகின. அந்த பெரும் வனத்தில் இருந்த கணக்கிலடங்கா மரங்கள் போல நசுக்கப்பட்டு கந்தலாக தரையில் கிடந்தன.
ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, ராட்சசர்களில் முதன்மையானவனுக்கும் கிர்மீரனுக்கும் மனிதர்களில் சிறந்தவனுக்கும் பீமனுக்கும் இடையில் நடந்த மரங்களைக் கொண்டு நடத்தப்பட்ட அந்த சண்டை சிறிது நேரமே நீடித்தது. பிறகு செங்குத்தான ஒரு பாறையை தூக்கி அந்த கோபம் நிறைந்த ராட்சசன் தனது எதிரில் நின்று கொண்டிருந்த பீமன் மீது வீசினான். ஆனால் பீமன் அதற்கு அசைந்து கொடுக்கவில்லை. பிறகு பாறையின் தாக்குதலில் அசையாது நின்ற பீமனை நோக்கி கதிர்களை வெளியேற்றும் சூரியனை விழுங்கச் செல்லும் ராகுவைப் போல தனது நீண்ட கரங்களை நீட்டினான். முட்டிக்கொண்டும் கட்டிக்கொண்டும் இரு கோபக்கார காளைகள் போல இருவரும் ஒருவருக்கு எதிராக போராடினர். அல்லது இரு பெரும் பலம் வாய்ந்த புலிகள் தங்கள் பற்களாலும் கூரிய நகங்களாலும் போரிடுவது போல கடுமையாக போரிட்டனர். துரியோதனன் கைகளில் முன்பு அவமானப்பட்டதை நினைத்தும் தனது பலம் நிறைந்த கரங்களில் கர்வம் கொண்டும் கிருஷ்ணை திரௌபதி தன்னை நோக்குவதை உணர்ந்தும் விருகோதரன் மிகுந்த ஆவேசம் அடைந்தான். கோபத்தால் பொரிந்த பீமன் தனது கரங்களால் அந்த ராட்சசனை மதம் கொண்ட யானை மற்றொரு யானையை பற்றுவது போல பற்றினான். அந்த பலம் நிறைந்த ராட்சசனும் தனது எதிரியை பற்றினான். ஆனால் மனிதர்களில் முதன்மையான பலம் நிறைந்த பீமசேனன் அந்த நரமாமிச உண்ணியை வன்முறையுடன் தூக்கி எறிந்தான். அந்த இரு பெரும் போராளிகளும் ஒருவரை ஒருவர் கரத்தை பற்றுவது மூங்கில் முறிவது போன்ற பயங்கரமான ஒலியை உண்டாக்கியது. அந்த ராட்சசனை கீழே தள்ளி அவனது இடையை பற்றி கடும் புயல் மரத்தை சுழற்றுவது போல அந்த ராட்சசனை சுழற்றத் தொடங்கினான் பீமன். இப்படி பலம் நிறைந்த பீமனால் பற்றப்பட்ட ராட்சசன் கிருமீரன் சோர்வடையத் தொடங்கி நடுங்கினான். இருப்பினும் தனது பலம் முழுவதையும் செலுத்தி எதிர்த்தான். அவன் கிர்மீரன் களைப்படைவதைக் கண்ட விருகோதரன் மிருகத்தை கயிறால் கட்டுவது போல தனது கரங்களைக் கொண்டு அந்த எதிரியை கட்டினான். அதனால் அந்த மிருகம் பழுதான ஊதுகுழலைப் போல பயங்கரமாக கத்தினான். பிறகு பலம் நிறைந்த விருகோதரன் பீமன் நீண்ட நேரத்திற்கு சுழற்றினான். ராட்சசன் உணர்வற்றவன் போல கலங்கி போய் நடந்தான். சக்தியிழந்த ராட்சசனைக் கண்ட பாண்டுவின் மகன் பீமன் நேரத்தை கடத்தாமல் மிருகத்தை கொல்வது போலக் கொன்றான். தனது கால் முட்டியை அந்த இழிந்த ராட்சசனின் இடுப்பில் வைத்த விருகோதரன் அந்த எதிரியின் கழுத்தை தனது கைகளால் அழுத்தினான். கண்கள் மூடும் நிலையில் ராட்சசனின் நசுக்கப்பட்ட உடலை இழுத்துச் சென்ற பீமன் ஓ இழிந்த பாவியே கிர்மீரனே, இனி நீ ஹிடிம்பன் அல்லது பகனின் கண்ணீரை துடைக்க வேண்டியதில்லை. ஏனென்றால் நீ யமனுலகு செல்லப் போகிறாய் என்று சொன்னான். இதைச் சொன்ன அந்த மனிதர்களில் முதன்மையானவன் இதயத்தில் கோபம் நிறைந்து ஆடை ஆபரணம் மற்றும் உணர்வு ஆகியவற்றை இழந்த அந்த ராட்சசன் கிர்மீரன் வலிப்புடன் இருந்தபோது அவனை சாகும்படி விட்டான். மேக நிறம் கொண்ட அந்த ராட்சசனை கிர்மீரனை கொன்ற பிறகு மன்னர்களில் சிறந்தவனின் பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் பீமனை அவனது பல குணங்களுக்காக புகழ்ந்து கிருஷ்ணையை திரௌபதியை அவர்கள் முன்பு விட்டு துவைதவனத்திற்கு கிளம்பினர். விதுரன் சொன்னான், ஓ மனிதர்களின் தலைவா திருதராஷ்டிரா, இப்படியே அந்த சண்டையில் நீதிமானான யுதிஷ்டிரனின் கட்டளைக்கு இணங்கி பீமனால் கிர்மீரன் கொல்லப்பட்டான். பாரத குலத்தைச் சேர்ந்த அந்த காளைகள் திரௌபதியை வசதியாக விட்டு மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் பீமனை அதிகமாக புகழ்ந்தனர். பீமனுடைய கரங்களின் வலிமையால் ராட்சசன் கொல்லப்பட்ட பிறகு அந்த வீரர்கள் தொல்லைகளிலிருந்து விடுபட்ட அந்த அமைதியான காட்டில் நுழைந்தனர். அந்த பெரும் வனத்திற்குள் நுழைந்தபோது பீமனால் அச்சமின்றி கொல்லப்பட்ட அந்த தீய ராட்சசனின் கிர்மீரனின் உடலை நான் கண்டேன். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, பீமனின் இந்த சாதனையை பாண்டவர்களை சூழ்ந்திருக்கும் அந்தணர்களிடம் இருந்து கேள்விப்பட்டேன். வைசம்பாயனர் தொடர்ந்தார். ராட்சசர்களில் முதன்மையான கிர்மீரன் சண்டையில் கொல்லப்பட்டதை அறிந்த மன்னன் திருதராஷ்டிரன் துக்கத்தால் பெருமூச்சு விட்டு சிந்தனையில் ஆழ்ந்தான். இத்துடன் கிர்மீரவத பருவம் முற்றிற்று. அதோடு வனப்பருவம் பகுதி பதினொன்று ஆ கொல்லப்பட்டான் கிர்மீரன் நிறைவுற்றது.